விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு நவம்பர் மாதத்துடைய முதல் வாரம், நவம்பர் மாதம் ரெண்டாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி வரை கோச்சார ரீதியாக ஏற்படக்கூடிய கிரக அமைப்புகள் விருச்சிக ராசியில் பிறந்த நண்பர்களுடைய வாழ்க்கையிலையும் வாழ்வாதாரத்திலையும் எந்த மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்த போகுதுன்றது பற்றி தானுங்க ஆதாரபூர்வமாக வேதகால முறையில் துல்லியமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பிரபஞ்சம் சந்தர்ப்பம் கொடுத்தாதான் ஒருத்தரால் சாதிக்க முடியும். இன்றைக்கி சம்பாதிச்சவங்களோ சாதித்தவங்களோ உயர்ந்தவங்களோ உருப்பட்டவங்களோ நூறு பேருக்கு வேலை கொடுக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தின் நிறுவனத்தாரோ எல்லாருக்குமே இந்த பிரபஞ்சம் ஒரு சந்தர்ப்பம் கொடுத்ததுனால தான் சாதிச்சிருப்பாங்க இல்லையா? இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஏழு நாட்கள் இந்த பிரபஞ்சம் ஏதோ ஒரு வகையில் மிகப்பெரிய சந்தர்ப்பம் ஏற்படுத்தும். உங்களை மிகைப்படுத்தி பேசுகிறதுக்கு இந்த நான் வீடியோ நான் அப்லோடு பண்ணல, எடுக்கலை. உங்களை சந்தோஷப்படுத்த உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக இந்த வீடியோ இல்லை, நூறு சதவீதம் உண்மையானது. உங்களுக்கு யாராவது ஜோதிடர் தெரிஞ்சால் அவங்களுக்கு இந்த வீடியோ அனுப்புங்க. இந்த தம்பி சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு, இது உண்மையா பொய்யா அப்படின்னு நீங்கள் கேளுங்க, அவர் சொல்லுவார். விருச்சிக ராசிக்கு அதிபதி வந்து செவ்வா. விருச்சிக ராசிக்கு பதினோராவது பாவகத்துக்கு அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா புதன். அதாவது உங்களுடைய ராசியாதிபதியும் லாபஸ்தான அதிபதியும் உங்களுடைய ராசியில் குரு பகவானுடைய பார்வையில். குரு பகவான் எட்டாவது பாவகத்தில் இருந்தார். தனஸ்தானாதிபதி குரு, தனகாரகனும் குரு. தனகாரகன் எல்லாருக்கும் தான் குரு பகவான். விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு தனஸ்தானம், தனஸ்தானத்துக்கு அதிபதி குரு. ஒன்பதாவது பாவகத்தில் அதிசாரத்தில் இருந்து தன்னுடைய சுயசாரத்தில் இருந்து விருச்சிக ராசியை பார்க்கக்கூடிய நேரம் விருச்சிக ராசியாதிபதி செவ்வாய் ஆட்சி நிலையில. விருச்சிக ராசியாதிபதி செவ்வாவுக்கு சாரம் கொடுத்தவர் குரு தான். விசாகம் நட்சத்திரத்தில் உங்களுடைய ராசிநாதன் குருமங்கள யோகம் ஏற்படுது. விருச்சிக ராசியில் பிறந்த ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி நீண்ட நாள் நிறைவேறாத ஆசை இந்த வாரத்தில் நிறைவேற போகுது. அது வாழ்வாதாரம் சம்பந்தப்பட்டதாக இருந்தாலும் சரி, அல்லது வாழ்க்கை சம்மந்தப்பட்ட சம்மந்தப்பட்டதாக இருந்தாலும் சரி. நான் தனியாக தொழில் செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், இல்லை இந்த நிறுவனத்தில் எனக்கு வேலை கிடைக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன், படித்த படிப்புக்கு உண்டான உத்தியோகம் வேணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஐயா எதுவாக இருந்தாலும் சரி, இந்த பிரபஞ்சம் சந்தர்ப்பம் கொடுக்கறதுக்கு ரெடி. அது பயன்படிக்கிற பயன்படுத்திக்கிறதுக்கு நீங்கள் ரெடியா ரெடி இல்லையா அதுதான் தேவை. வாழ்க்கை சம்பந்தப்பட்டது.
அப்போது நான் இவரை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சேன், இல்லை நான் ஆசைப்பட்டவரை தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்த ஆர்வம் கல்யாணத்துக்கு பின்னுக்கு இல்லை, ஏன்டா பண்ண எதுக்குடா பண்ணன்ற அளவுக்கு இருந்துக்கிட்டு இருக்கேன். அப்போது இந்த பிரபஞ்சம் இந்த தருணத்தில், அதாவது நவம்பர் மாதம் ரெண்டாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதி வரை கோச்சார ரீதியாக ஏற்படக்கூடிய கிரக அமைப்புகள் வாழ்க்கையும் சரிப்படுத்தும், வாழ்வாதாரத்தையும் சரிப்படுத்தும். மாற்று கருத்து இல்லை, இதில் நிச்சயமாக மாற்று கருத்து இல்லை. நீங்கள் அனுபவித்து சொல்லுங்க. எல்லாருக்கும் எல்லா நேரத்திலையும் இந்த பிரபஞ்சம் சாதகமான பலன் தர்றதில்லை, வாஸ்தவம்தான். ஆனால் ஏதாவது ஒரு நேரத்தில் நிச்சயமாக சரியான தருணம், சரியான வாய்ப்பு, சரியான சந்தர்ப்பம் கொடுத்து தானே தீரணும். அந்த மாதிரி நேரம் தான் இந்த நேரம். சுபஸ்தானாதிபதினு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? சனி பகவானை நம்ம சொல்கிறோம் சுபஸ்தானாதிபதி. விருச்சிக ராசிக்கு அஞ்சாவது பாவகத்தில் இருக்கார். உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் சுபஸ்தானத்தை பார்க்க, சுபஸ்தானாதிபதி தனஸ்தானத்தை பார்க்க, தனஸ்தானாதிபதி சனி பகவானை பார்க்க, இது எல்லாமே அற்புதமான சூழல்ல இருக்கு. மீண்டும் இந்த மாதிரி ஒரு அமைப்பு வர்றதுக்கு முப்பது வருஷம் ஆகும். அப்போ யார் இருக்கா யார் இல்லைன்னு யாருக்கும் தெரியாது. என்னைக்கோ காய்க்கக்கூடிய பலாகா முக்கியம் இல்லை, இன்னைக்கு காய்க்கக்கூடிய கலாகா தான் முக்கியம். மண்ணில் போடுற விதையே முட்டிக்கிட்டு மேலே வந்துடுது. அப்போ நம்ம மனசால் நம்ம போகணுன்ற ஒரு ஒரு இலக்கு இருக்கும் இல்லைங்களா? எல்லாருக்கும் ஒரு இலக்கு இருக்கும் இல்லைங்களா? இந்த இடத்துக்கு தானே போகணும், இதை தானே செய்யணுன்ட்டு. நிச்சயமாக இந்த பிரபஞ்சம் சப்போர்ட் பண்ணும். நீங்கள் ஒரு படி முன்னுக்கு வைங்க, பத்து படி இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு முன்னுக்கு தள்ளும். நான் எல்லாருக்கும் சொல்கிறது என்னென்னா, சாதிச்சவங்க சம்பாரிச்சவங்க இவங்களுக்கெல்லாம் பத்து கிலோ மூளையாக இருக்குதுங்க. ஒரு நேர காலங்கள் இந்த பிரபஞ்சம் கொடுத்துருக்கோம், அதை சரியான முறையில் அவங்க பயன்படுத்திக்கிட்டு இருந்திருப்பாங்க. இந்த நேரம் அப்படித்தானே விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு அப்படித்தானே. குரு பகவான் தனகாரகன் பார்க்கிறாரு, சுபஸ்தானாதிபதி தனஸ்தானத்தை பார்க்குது, தனஸ்தானாதிபதி சுபஸ்தானா சுபஸ்தானாதிபதியை பார்க்கிறாரு, உங்கள் ராசிநாதன் சுபஸ்தானத்தை பார்க்கிறாரு, சுக்கிரன் அயன சுகஸ்தானாதிபதி பன்னிரெண்டாவது பாவகத்தில், சுக்கிரனுக்கு பன்னிரெண்டாவது பாவகம் மறைவு ஸ்தானம் கிடையாதுங்க. அப்போது கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற கருத்து வேறுபாடு சரியாகும். நிறைய சமாச்சாரம் இருக்கு. லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதனை குரு பார்க்கிறாரு, லாபஸ்தானாதிபதி ஏழாவது பாவகத்தை பார்க்கிறாரு. இது எல்லாமே விருச்சக ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சந்தர்ப்பம், சான்ஸ்.
பயன்படுத்திக்கிறதும் பயன்படுத்திக்காமல் இருக்கிறதும் உங்கள் சொந்த சௌகரியம். காற்றடிக்கும் போது தூற்றிக்கிடணும், வயசு இருக்கும்போது வாழ்ந்துக்கிடணும். அலற குழந்தைக்கு தான் பால் கிடைக்கும், சரியா? இது இந்த வார்த்தை வந்து அலற குழந்தைக்கு தான் பால் கிடைக்கும்னு சொல்கிற வார்த்தை யார் எத்தனை பேர் எப்படி எடுத்துக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. இது கிராமத்தில் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, உண்மையான வார்த்தை. உழைப்பு அப்படின்ற விதையை நீங்கள் விதைக்கும் பொழுது வளர்ச்சி, அதாவது விருட்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வளர்ச்சி நிச்சயமாக ஏற்படும். அதில் மாற்று கருத்து இல்லை. விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஏழு நாட்கள் பிரமாதமான ஒரு நாட்களாக இருக்கும். மிகப்பெரிய அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இந்த நாட்களில் வரப்போகுது, அனுபவிச்சுக்கோங்க. இந்த நாட்களில் உங்களுடைய சுய ஜாதகத்தில் என்னென்ன மாற்றங்கள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா வாட்ஸ்அப்பில் உங்கள் சாதகத்தை அனுப்பி வைங்க. உங்கள் சாதகத்தை பார்த்து காசு பணம் சம்பாதிக்கணுன்றதுக்காக இந்த வீடியோ நான் பண்ணலைங்க. இந்த தகவல் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான், இந்த நேரம் என்னன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ, சரியா? மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் விருச்சிக ராசியில் பிறந்த உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.